சிட்டி யூனியன் பேங்க் ஆல் இன் ஒன் ஆப்ல இருந்து வீடியோ கே ஒய் சி மூலமா வீட்டுல இருந்தே பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம் வீடியோ கால் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிடும் சிட்டி யூனியன் பேங்க் கர்நாடகம் தமிழ்நாடு இடையே காவிரி நீர் பிரச்சினை உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் மத்திய அரசு அரசிதழில் வெளியிட்டதை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் நேரடி கண்காணிப்பில் காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கட்டுப்பாட்டிற்கு கர்நாடகம் தமிழகம் கேரளா புதுச்சேரி உள்ளிட்ட கா மாநிலங்களில் ஓடக்கூடிய காவிரி நதி மற்றும் காவிரியின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கிற அணைகளுடைய நீர் நிர்வாக முறை முழுவையும் காவிரி மேலாண்மை ஆணைய கொண்டு வரப்பட்டு உச்சநீதிமன்றம் கண்காணித்து வருகிறது இந்த நிலையில் காவிரியின் குறுக்கே மேகதாட்டுவில் கர்நாடக அரசு அணை கட்டுவதற்கான நிர்வாக அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து அணை கட்டுவதற்கான பூர்வாங்க பணிகளை கர்நாடக அரசு துவக்கிவிட்டதாகவும் கர்நாடக மாநில துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அறிவித்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது உச்ச நீதிமன்றத்தில் மேகதாட்டு அணை கட்டுமானத்திற்கு எதிரான வழக்கு நிலுவையில் உள்ள போது அந்த மாநில முதலமைச்சர் துணை முதலமைச்சர் தொடர்ந்து மேகதாட்டு அணைக்கு ஆதரவாக கருத்து கூறுவதும் அலுவலகம் திறப்பதும் அணை கட்டுமானது பூர்வாங்கப்படை துவங்கிவிட்டதாக அறிவிப்பதும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் செயலாகும் எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் இது குறித்து வாய் திறக்க மறுக்கிறார் ஒரு மாநில முதலமைச்சர் துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டின் காவிரி உரிமைக்கு எதிராக பேசுகிறபோது பதிலளிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களுக்கே உள்ளது ஆனால் அவரது வாய் திறக்க மறுப்பதின் மூலம் காவிரியின் குறுக்கே மேகதாட்டை அணை கட்டுவதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் இலகுவாக தலை செயல்படுகிறாரோ இசைவாக செயல்படுகிறாரோ என்று விவசாயிகள் அஞ்சல் தோன்றுகிறார் எனவே இதுகுறித்து தமிழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் அவசர நடவடிக்கை எடுத்து மேல்முறையீடு செய்ய வேண்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர வேண்டும் தமிழ்நாட்டின் சார்பில் கர்நாடக முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் கடும் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் ராசிமணலில் அணை கட்டி கர்நாடகம் பெங்களூர் நகரத்திற்கு குடிநீரை பயன்படுத்திக் கொள்ளலாம் மேகதாட்டியில் அணை கட்டினால் கிருஷ்ணராஜசாகரில் தண்ணீர் தேக்குவதை பற்றாக்குற காலத்தில் கர்நாடகம் கைவிட்டு கர்நாடக விவசாயிகளுடைய நலன் புறக்கணிக்கப்படும் எனவே மேகதாட்டு அணை கட்டுவதை ஏற்க மாட்டோம் ராசிபநலில் தமிழ்நாடு அணை கட்டுகிற போது பெங்களூர் நகரத்துக்கு தேவையான குடித நீரை எடுத்துக் கொள்ளலாம் என்று கர்நாடக விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள் தமிழ்நாடு கர்நாடக விவசாயிகள் அமர்ந்து பேசி தீர்வும் கண்டிருக்கிறோம் இந்த நிலையில் இரு மாநில விவசாயிகள் நலனை புறக்கணித்து அரசியல் லாபத்திற்காக கர்நாடகம் மேற்கொள்கிற நடவடிக்கையை முதலமைச்சர் வேடிக்கை பார்க்கக்கூடாது அதுபோல முல்லைப்பெரியாரில் ரூல் கருவு முறை என்பது பேரிடர் காலத்தில் அணைக்கு எப்படி விதமான தண்ணீர் வருகிற போது ரூல் கருவு முறை பயன்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது ஆனால் தென்மேற்கு பருவமழை சராசரி மழையளவு பெய்து கொண்டிருக்கிற நிலையில் நூற்றி முப்பத்தாறு அடி அணையில் கொள்ளளவி தண்ணீர் வந்த உடனே ரூல் கருவு முறையை அமல்படுத்த தமிழகம் துணை போவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது பெற்ற உரிமையை பறிகொடுப்பதற்கு சமமாகும் எனவே திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் பெற்ற உரிமைகளை பறிகொடுப்பதற்கான வகையில் செயல்படுகிறது எனவே திமுக ஆளுங்கட்சியாக இருப்பதை விட எதிர்கட்சியாக இருக்கிற காலத்தில் தான் தமிழக உரிமைகளை மீட்பதற்கான உறுதியான போராட்டக் களத்தை கண்டார்கள் எனவே திமுக கட்சி ஆளுகிற கட்சியாக இருப்பதை விட எதிர்கட்சியாக இருப்பது தான் தமிழ்நாட்டின் நலனுக்கு உகந்ததாக இருக்கு என்பதை முதலமைச்சர் உணர வேண்டும் என்று வலியுறுத்தல்